Finished!
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இந்த நாள் இந்த நாட்களில் என்னை சாட்சியாக நி நிறுத்தியிருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த கடந்த எட்டு மாதங்களாக எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம், ஒன்றுமே சரியாகலை. கடைசி நேரத்தில் லங்ஸு, கிட்னி, அந்த யூரின் சம்மந்தப்பட்ட பகுதியெல்லாம் பாதிச்சிருச்சு. அந்த யூரின் சம்மந்தப்பட்ட இடம் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது ரொம்ப அமௌண்ட்டு அதிகமாகும், பணம் செலவாகும் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு பணம் பணம் இல்லை கையில். நான் வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாந்தேதி பாஸ்டரோட ப்ரேயரை லைவில் பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு என்ன பண்ணேன், அவங்க அவங்களோட சேர்ந்து நானும் ப்ரேயர் பண்ணேன். பாஸ்டருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பின கைக்கும் அப்பாவுக்கு இந்த மாதிரி இருக்குது, ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்னு சொல்லியிருந்தேன். பாஸ்டரும் வந்து அப்பா பேர் கேட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருந்தாரு. அப்பா பேர் சொன்னேன் சொன்னேன் அவங்க பாஸ்டரும் ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. ப்ரேயர் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் அந்த ப்ரேயர் பண்ணுற போது ரொம்ப முடியாமல் இருந்தார். வயிறெல்லாம் ரொம்ப பெருசாயிட்டு காலெல்லாம் வீங்கிட்டு நடக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை. நான் திடீர்னு அம்மா அப்பா இருக்கிறது கொல்லப்பள்ளி, அந்த ஊரில் இருக்கிறாங்க. நான் ஊட்டியில் இருக்கேன். இங்கேருந்து திடீர்னு போகும்போது ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நார்மலாகவே இரு நார்மலாகவே அந்த வயிறோட வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருந்துச்சு. ஒரு தண்ணி கூட குடித்தா வயிறு ரொம்ப வீங்கிக்கும். தண்ணி கூட குடிக்க குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாங்க எங்கள் அப்பா. சாப்பிடக்கூட முடியாது, நடக்கக்கூட முடியாத இருந்த இருந்தார் இருந்தார் எங்கள் அப்பா. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஏசப்பா பரிபூரணம் எங்கள் அப்பாவுக்கு விடுதலை கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நான் நன்றி சொல்கிறேன். பாஸ்டர் உங்களுக்கும் நன்றி சொல்கிறேங்க பாஸ்டர். Thank you pastor.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து எதற்காக ஜெபிக்கின்றார் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிற அவர் உங்களுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உங்களுக்காக ஊக்கமாக மன்றாடுகிறார்.
சாத்தான் உங்களுடைய விசுவாசத்தின் மேல் குறிவைத்து தனது அக்கினியாஸ்திரங்களை அவன் எய்கிறான். பிரியமானவர்களே, சிலர் இப்படிப்பட்ட சோதனைகளை தாங்க முடியாமல் போதும் இந்த கிறிஸ்தவ மார்க்கம், போதும் இந்த வேத வாசிப்பு என்று சோர்ந்து போகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடியச் செய்கிறவருமாயிருக்கிறார். விசுவாசத்தின் அல்பாவும் அவரே, ஒமேகாவும் அவரே. விசுவாசத்தின் ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. ஒருவருடைய வாழ்க்கையிலே விசுவாசத்திற்காக போராடும் போராட்டமே பெரிய போராட்டமாகும். அப்போஸ்தலர் பவுல் வாழ்நாளெல்லாம் போராடி முடிவில் அவர் எழுதுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, விசுவாச போராட்டத்தில் வெற்றி பெற்ற விசுவாச வீரர்களை குறித்து எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. விசுவாசத்தினாலே நம் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்களாம். அங்கே ஆபிரகாமின் விசுவாசம் உண்டு, ஈசாக்கின் விசுவாசம் உண்டு, யாக்கோபின் விசுவாசம் உண்டு, மேகம் போன்ற திரளான சாட்சிகளின் விசுவாசங்கள் அங்கே உண்டு. பேதுருவினுடைய விசுவாசத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் வந்தது. கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் பேதுருவை புடைக்கும்படி தேவனிடத்தில் உத்தரவு கேட்டுக்கொண்டான். இயேசுவோ அவனுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி ஜெபித்தார். அன்றைக்கு நெகேமியாவுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி தொபியாவையும் சன்பல்லாத்தையும் ஏவி விட்டான். ஆனால் கர்த்தரோ நெகேமியாவின் பட்சத்தில் நின்று எருசலேமின் மதில் சுவர்கள் கட்டி எழுப்புவதற்கு அவர் உதவி செய்தார். ஏன் சாத்தான் நம்மை சோதிக்க வருகிறார்? நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பிரியமானவர்களே, ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள் நாம். கர்த்தர் நம்மை கொண்டுதான் எழுப்புதலை கொண்டு வருவார். நம்மை கொண்டுதான் பிசாசுகளை துரத்துவார். நம்மை கொண்டுதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவார் என்பதை அவன் அறிந்து எதிர்க்கிறான். அவன் சோதித்து பார்க்கிறான்.
பேதுரு மூவாயிரம் ஐயாயிரம் என்று ஜனங்களை ரட்சிப்புக்குள் நடத்தப் போகிறார் என்பதையும் அதற்காக பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை கொடுத்து விட்டார் என்பதையும் சாத்தான் அறிந்ததினால் பேதுருவின் விசுவாசத்தை மறுதலிக்கச் செய்யும்படி அவன் முயற்சி செய்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நீங்கள் கிறிஸ்துவோடு நின்று தேவ ஊழியக்காரர்களுக்காக மன்றாடுவீர்களா? அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தையும் ஊழியர்களுடைய விசுவாசத்தையும் அவர் நிலைப்படுத்துவார். கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் நிறைந்த மகா பெரியவரே, உன்னதமான என் தேவனே, இந்த காலை வேளையிலும் அப்பா நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் உண்டு. எங்கள் விசுவாசம் குறைவுபட்டாலும் எங்களுக்கென்று ஜெபித்து எங்கள் விசுவாசம் வர்த்திக்கத்தக்கதாக எங்கள் முன் அற்புதங்களை செய்து எங்களை பிரமிக்க பண்ணி நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை வெளிப்படுத்தும்படி நீர் எங்கள் அருகில் இருக்கிறபடியினாலே உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஐயா. இந்த அதிகாலை வேளையிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த காலை வேளையிலே ஒரு விசேஷித்த வல்லமையை நீர் ஊற்றுவீராக. ஒரு தெய்வீக பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை இந்த அதிகாலை வேளையிலே சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே இயேசு உங்களுக்கு வெளிப்படுவாராக. அவரை நீங்கள் பிரத்யட்சமாக நீங்கள் பார்ப்பீர்களாக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். உன்னதமானவரே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் உம்முடைய பிரசன்னத்தை உணரட்டும், உம்முடைய தரிசனத்தை காணட்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விசுவாசத்தை, எவ்வளவுதான் பாடுகள், அவமானம், நிந்தைகள் வந்தாலும் என்னோடு ஒருவர் இருக்கிறார். அவரே அல்பா அண்ட் ஒமேகா. அவர் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர். ஆக நான் சோர்ந்து போவதில்லை, நான் பயப்படுவதில்லை. எப்படிப்பட்ட சோதனைகள் எனக்கு எதிராக வந்தாலும் என்னோடு இருக்கிறவர் அதிலிருந்து என்னை தாண்ட பண்ணுவார் என்கிற ஆழமான விசுவாசம். என் கடன் பாரங்கள் அதிகம் அதிகமாக இருக்கிறது, இதிலிருந்து நான் எப்படி தப்பிப்பேன்? இதற்கு வாய்ப்பே இல்லை, நீ அவ்வளவுதான் சிக்கிக்கொண்டாய் என்று சத்ருவானவன் பிசாசானவன் என் காதுகளிலே அவன் ஓதினாலும் நான் அதை நம்பேன். காரணம், வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று சொன்ன என் தேவாதி தேவன், சகலவற்றையும் படைத்து சிருஷ்டித்து உண்டாக்கின என் தேவன், சகலவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று எங்களை ஆசீர்வதித்த உன்னதமான அந்த தெய்வம் எங்களுக்கு உண்டு. ஆக பொல்லாத பிசாசே, நான் ஜெயம் பெறுவேன், நான் வெற்றி பெறுவது நிச்சயம். நான் தரித்திரராக கூடாது என்பதற்காக ஐஸ்வர்யமுள்ள என் ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே அவர் தன்னை தரித்திரராக்கி கொண்டாரே, பின்பு ஏன் நான் பயப்பட வேண்டும்? என் வாழ்க்கை தரம் உயரும், என்னை சுற்றிலும் செல்வமும் செழிப்பும் பெருகும், என் குடும்பத்திலே உயர்வுகளும் மேன்மைகளும் கட்டளையிடப்படும். நிச்சயமாகவே நான் சாட்சியாக நிற்பேன். பிசாசே, உன்னை வெட்கப்படுத்துவேன். எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சொல்ல முடிகிறது? உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற என் தேவன் மிக பெரியவர். ஆவியானவரே, இந்த நேரத்திலும் அப்பா என்னோடு இணைந்து உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற, உம்மை ஆழமாய் தியானிக்கிற, உமையே நேசிக்கிற ஒவ்வொருவர் மேலும் பூரண கிருபை இந்த காலை வேளையிலே ஊற்றப்படட்டும் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர் அந்தந்த நாளுக்கான கிருபையை தருவேன் என்று சொன்னீர். இந்த நாளுக்கான கிருபையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஊற்றணும் சுவாமி. மகா பெரியவர் நீர், உம்மை போல ஒரு தேவன் கிடையாது. மேல வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர் என் ஆண்டவராகிய இயேசு நீர் மாத்திரமே டேடி. ஹல்லேலூயா. மேல வானத்திலும் கீழே பூமியிலும் மனுஷர்களுக்குள்ளும் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. ஒரே ஒரு நாமம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் என் ஆண்டவராகிய இயேசு, இயேசு என்கிற இந்த நாமம். இந்த நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்துவோம். இந்த நாமத்தினாலே வியாதியஸ்தர்களை நாங்கள் சொஸ்தமாக்குவோம். இந்த நாமத்தினாலே நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் எங்களுக்கு வெற்றி உண்டாகும். இந்த நாமத்தை கொண்டு நாங்கள் ஜெயம் பெறுவோம். இது ஜெயத்தை பெற்றுக்கொண்ட வெற்றியை ஏற்கனவே எங்களுக்காக சுதந்தரித்து வைத்திருக்கிற உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வெற்றி, இயேசு கிறிஸ்துவின் ஜெயம். ஆக நாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் தேற்றணும் அப்பா. ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீரே முந்தினவர், நீரே பிந்தினவருமாக இருக்கிறீர். உயிருள்ள தேவன் அப்பா நீங்க. ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் நிலையெங்கி தரித்திருக்கிற உன்னதமான தேவன். ஹல்லேலூயா. மார்பருகே பொற்கச்சையை கட்டியிருக்கிறவராம் நீர்.
மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர், மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவர் என் ஆண்டவர். நீர் முற்றிலும் அழகானவர், பதினாயிரங்களில் சிறந்தவர், வெண்மையும் சிவப்புமானவர். அப்பா, உம்முடைய முகம் அவ்வளவு இன்பமானது. எங்கள் நேசர், எங்களை நேசிக்கிற எங்கள் நேசர், என் மணவாளன், சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பம். அப்பா, உம்மை உயர்த்த உயர்த்த என் உள்ள மகிழ்ச்சியினால் பொங்குகிறது. இந்த காலை வேளையிலும் உம்மை நான் உயர்த்தட்டும். உம்முடைய நாமம் மிக பெரியது, உம்முடைய நாமம் அழகுள்ளது, உம்முடைய நாமம் வல்லமையுள்ளது. இயேசு, நீரே என் இரட்சகர், நீரே என் மீட்பர். அப்பா, முந்தினவர் பிந்தினவர் நீர் ஒருவரே. பரிசுத்தமுள்ள தெய்வம், மாறாதவர், நீர் சத்தியம் உள்ளவர். அப்பா, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி நீர் திறக்கிற தேவன், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர் நீர். உண்மையும் சத்தியமும் நிறைந்தவர். ஹல்லேலூயா, ஆமேன் எனப்பட்டவர் நீரே. சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். தேவரீர், நீர் ஒருவரே மகிமையை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரரானவர். தேவரீர், நீர் ஒருவரே கனத்தை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரரானவர். தேவரீர், வல்லமையை பெற்றுக் கொள்வதற்கு நீர் ஒருவரே பாத்திரராக இருக்கிறீர். சகலத்தையும் சிருஷ்டித்த என் தெய்வமே, உம்மை கட்டி அணைக்கணும் அப்பா, உம்மை முத்தம் கொடுக்கணும். எங்கள் யூதா கோத்திரத்து சிங்கம் நீர், தாவீதின் வேருமானவர், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். எங்கள் பரலோக தகப்பனே, அற்புதமான உம்முடைய மகனை எங்களுக்கென்று நீர் தந்தீர். உமக்கு கோடா கோடி நன்றி. எங்கள் மேல் வைத்த அன்பை நீர் வெளிப்படுத்தினீரே, உமக்கு ஆயிரம் ஸ்தோத்திரங்கள். உம்முடைய முகத்தை நாங்கள் காணட்டும். இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அப்பா, உம்மை உயர்த்தி புகழ்ந்து என்னோடு இணைந்து நிற்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் ஒரு புதிய பலன் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்த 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 அவருடைய பிரசன்னம் பிள்ளைகளை சூழ்ந்து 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 நிற்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். பரலோகம் இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்று திறக்கட்டும் அப்பா. தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, திருமண தடைகளாக இருக்கலாம், வேலைக்கு தடைகளாக இருக்கலாம், படிப்புக்கு தடையாக இருக்கலாம். அமராஜேசப்பா, எந்தெந்த காரியங்கள் தடையாக இருக்கிறதோ, கற்பத்தில் கனி இல்லாதபடி தடையாக இருக்கலாம், வியாதி சுகமாகாதபடிக்கு தடைகள் இருக்கலாம், சாபங்கள் விலகி போக முடியாதபடி தடைகள் இருக்கலாம்.
எந்த தடைகளையும் என் இயேசு இந்த அதிகாலை வேளையிலே நீர் நீக்கி போடுவீரப்பா. தடைகளை உடைக்கிறவர் என் ஆண்டவர். சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டீர். மகா பெரியவரே, உன்னதமான என் தெய்வமே, ஒரு மகிமையின் வேளையாக மாறட்டும். உயர்ந்தவரே, உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்ளுங்க ராஜா. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யாரெல்லாம் இந்த அதிகாலை வேளையில் அப்பா தங்கள் சரீர பலவீனத்தோடு இருப்பார்களோ, சரீரத்திலே ஒரு புதிய ஆரோக்கியத்தை நீங்க கொடுக்கணும். கழுகுக்கு சமானமாய் உன் வயது வாழ வயது போல திரும்பும் என்று சொன்னீங்கப்பா. உன் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுவேன் என்று சொன்னீரே. இப்பொழுதே அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் உண்டாகட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரங்கள் இப்பொழுதே பிள்ளைகளை தொடட்டும். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. என் இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் ஏற்றுக்கொண்ட ஐந்து காயங்களிலிருந்து வரக்கூடிய அப்பா அந்த வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. மெய்யாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் எங்கள் கவலையும் எங்கள் கண்ணீரையும் எங்கள் பாவத்தையும் எங்கள் சாபத்தையும் எங்கள் அக்கிரமத்தையும் நீர்தாமே சிலுவையிலே சுமந்து தீர்த்துட்டீங்க. இப்பொழுதும் உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம். சுகமளிக்கிற வல்லமை இந்த நேரத்தில் புறப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக. இந்த அதிகாலை வேளையில அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு புதிய பலத்தை என் ஆண்டவர் நீர் தருவீராக. மருத்துவரால் கைவிடப்பட்ட எந்த அப்பா பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு மகிமையும் வல்லமையும் இறங்கட்டும். என் இயேசு நீர் அற்புதம் செய்வீர். என் இயேசு நீர் அதிசயத்தை செய்வீர். என் இயேசு நீர்தாமே சுகமாக்குவீர். நீரே எங்கள் பரம வைத்தியர், எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர், எங்களை சுகமாக்கும் தெய்வம், எங்களை குணப்படுத்தும் தெய்வம் அப்பா. என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த ரத்தம் இந்த காலை வேளையிலும் பிள்ளைகளின் இருதயத்திலிருந்து சரீரத்தில் உள்ள அப்பா எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் எல்லா வியாதியையும் பலவீனத்தையும் அது ஆற்றட்டும். ஹல்லேலூயா. மகா பெரியவரே, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. அந்த வல்லமையுள்ள பட்டயம் பிசாசின் கிரியைகளை அழித்து போடட்டும். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அப்பா குடும்பங்களில் காணக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், கோபம், எரிச்சல், பொறாமை, பெருமை, எப்படிப்பட்ட கிரியைகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் நான் பேசுகிறேன். என் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த பட்டயம் போன்ற அந்த வார்த்தையானது ஒவ்வொரு பிசாசின் கிரியைகளையும் அழித்து போடட்டும். இந்த அதிகாலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். அருவருப்பின் ஆவிகள் சரீரத்தை விட்டு விலகட்டும். சாப பிசாசுகள் நீங்கி போகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். அவனுடைய அத்தனை கிரியைகளும் முறியடிக்கப்பட்டு போகட்டும்.
பிசாசின் அத்தனை கிரியைகளும் முறியடிக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்ன பொழுது அப்பா அவன் எழுந்து நடந்தானே. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் ஒன்று இருக்கிறது, அதுதான் இயேசு என்கிற நாமம். இந்த நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீங்களே. யோவான் பதினான்கு பதினான்கு பார்க்கிறோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் என் பிதா அதை தருவார் என்று என் இயேசு நீர் வாக்கு பண்ணினீர். இப்பொழுதும் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்துடுங்க. தடைகள் எல்லாம் நீக்கி போடுங்க. திருமண தடைகள் நீங்கி போகட்டும். கற்பத்தின் கனி இப்பொழுது உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால். கற்பம் பலப்படட்டும், சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும். ஹல்லேலூயா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கால்களுக்குள்ள இப்பொழுது இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இடுப்பு பகுதியில இருக்கிற வலிகள் எல்லாம் மறைந்து போக கடவுது. கை கால்களில் காணக்கூடிய எந்த வலியும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல சரீரத்தை விட்டு நீங்குகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, என் இயேசு உன்னை தொடுகிறார். நீ விசுவாசி, அற்புதத்தை காண்பாய். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தானே எங்கள் கர்த்தாதி கர்த்தர், எங்கள் ராஜாதி ராஜா, புஸ்தகத்தின் ஏழு முத்திரைகளை உடைக்கத்தக்க வல்லமை கொண்டவர், இருப்பு கோலால் அரசாளுகிறவர் அவர். அப்பா, இந்த நேரத்துல தானே ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிற இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மேலும் பூரண கிருபை உண்டாகணும், விடுதலை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. தைராய்டு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. கேன்சர் கட்டியிலிருந்து விடுதலை. டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சுகம், விடுதலை. ஹல்லேலூயா. ரத்தத்தை சம்பந்தமான எந்த வியாதியும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சுகமாகட்டும். என் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் பிள்ளைகளின் சரீரத்தில் பாய்ந்து வரட்டும். குருட்டு கண்களில் பார்வை கிடைக்கட்டும். செவிட்டு காதுகள் இப்பொழுது திறக்கட்டும். ஊமையன் பேசட்டும். ஓ ரீமா ஷாதலாபரா மீ உக்ராதலி தியான் துனத பாரா மல ஷீக்கலதி ராபா ஷீக் தேனாதலத நிதியான் தனலபிரியா கோரியான் துனதி பியா மௌஷா தாலதி. வல்லமை இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும். பரிசுத்த ஆவியானுடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் இந்த காலை வேளையில வெளிப்படட்டும் அப்பா. பிசாசுகள் வெக்கப்பட்டு போகத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளின் முகத்தை என் ஆண்டவராக இயேசுவீர் பிரகாசிக்க பண்ணுவீராக, பிரகாசிக்க பண்ணுவீராக. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்ற மெய்யான ஒளி என் ஆண்டவராக இயேசு நீரேப்பா. எங்கள் நீதியின் தேவன், சாலமனின் ராஜா, சமாதானத்தின் ராஜா நீரே. ஹல்லேலூயா. குற்றமற்ற தேவன், மாசில்லாதவர். ஹல்லேலூயா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி அப்பா. அப்பா, உம்முடைய கரம் ஒரு தரம் உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே தொடட்டும். உம்முடைய பார்வை ஒரு பார்வை இந்த அதிகாலை வேளையில யாராக இருந்தாலும் சரி அப்பா, நீர் மதத்துக்கும் ஜாதிகளுக்கும் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர். ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நீர் எல்லோரையும் மனுகுலத்தை மொத்தமாக நீர் உம்முடைய பிள்ளைகளாகவே பார்க்கிறீர். ஒவ்வொருவரையும் உம்முடைய மார்பிலே நீர் போட்டுக்கொள்ள நீர் சித்தம் கொள்ளுகிறீர். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்கிற வார்த்தையின்படி இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய ரத்தம் சுத்திகரிக்கட்டும். ஹல்லேலூயா. குணமாக்கும் உம்முடைய தழும்புள்ள கரங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னத்துக்காக நன்றி அப்பா. உம்முடைய தன்மையின் சொரூபத்துக்காக நன்றி. ஹல்லேலூயா. எங்கள் பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை நீர் உண்டாக்குகிறீர், உமக்கு நன்றி. உன்னதமானவரே, மகத்துவம் உள்ளவரே, பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிற எங்கள் உன்னதமான தெய்வமே, அமராஜா, என்றென்றைக்கும் உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீங்காத செங்கோலாக இருக்கிறது. நன்றி அப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்குவீராக. இந்த நாள் இந்த ஜெபத்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா அவர் விரும்பின காரியத்தை என் ஆண்டவனை செய்து கொடுப்பீர். நீதிமானுடைய விருப்பத்தை செய்கிற என் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நீர் மூடிக்கொள்ளணும். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே பிசாசுகள் விலகி ஓடட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். உணர்வை அருள்கிற எங்கள் அற்புத ஆவியானவர், எங்களுக்கு ஆலோசனை தருகிற நல்ல பரிசுத்த ஆவியானவரே, ஒரு பலனையும் உம்முடைய அறிவு ஆற்றலையும் இந்த காலை வேளையில பிள்ளைகள் மேல் ஊற்றணும். பரிசுத்த ஆவியானோட அந்த அந்யோன்ய ஐக்கியம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோட இருக்கட்டும் அப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாள் சமாதானம் நிறைந்த நாளாக இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி எடுக்கும் நாளாக இருக்கட்டும். பிசாசுகள் தோற்று போகும் நாளாக இருக்கட்டும். உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உன் பக்கத்தில் ஆயிரமும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் அது உன்னை ஒருபோதும் அணுகாது. காரணம், உலகத்தில் இருக்கிறவர்கள் உனக்குள்ள இருக்கிறவர் மிக பெரியவர், உனக்குள்ளே வாசமா இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். சகோதரனே, சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்களுக்குள் வாசம் செய்கிறவர் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் அவர் மேலானவர். சகலவற்றையும் ஜெயம் கொள்வார். உங்களை விடுதலை அளிப்பார். நிச்சயமாகவே என் இயேசு உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள். ஆக ஒருபோதும் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். உன்னதரை நோக்கி பாருங்கள், அவரிடத்திலே கேளுங்கள். கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவர் நிச்சயமாகவே கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்வானோ. நன்றி அப்பா. இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிற, உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய முகத்தை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய மகிமையும் உம்முடைய பிரசன்னத்தையும் அனுபவிக்கட்டும். சகல சத்துருக்களையும் விலக்கி பாதுகாப்பா என் பிள்ளைகளை நீர் நடத்துவீராக. அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவதாக என்று சொல்லி துதி கன மகிமை எல்லாம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். என்பதை இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.